உன் மனசை ஒருமுகப்படுத்திக்க நரசிம்மா. கவலைப்படாத, கலவரப்படாத. Easy easy. இப்ப நான் உன் ஆழ் மனசுக்கு போயிட்டு இருக்கேன். ரொம்ப ஆழத்துக்கு போகாத, முங்கி செத்து போயிடுவேன். இம்பாசிபிள்.
தட்டுல சோறு காலியானதுக்கு அப்புறம் அந்த தட்டை பார்க்கறதுக்கு மோசமா இருக்கும். அந்த தட்டை யாரும் அன்போட பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு உங்களுடைய தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. நீங்க அவங்களுக்கு ரொம்ப தப்பா தெரிவிங்க. ஒருத்தர் சாப்பிட்ட தட்டு அசிங்கமா இல்ல, அது உண்மையிலேயே ஒருத்தருடைய பசியை போக்கியிருக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னொரு உண்மையும் இருக்கு. ஒரு சிலர் உங்களை நல்லா யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. உங்க அன்பை அவங்க மதிக்க மாட்டாங்க. அதுக்காக நீங்க ஏமாந்து போனவங்க கிடையாது, தப்பான ஆளும் கிடையாது. ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவியை நீங்க அவங்களுக்கு ஆல்ரெடி பண்ணிட்டீங்க. இன்னைக்கு அவங்க உங்களை சாப்பிட்ட தட்டை தள்ளி வைக்கிற மாதிரி தள்ளி வச்சிருக்கலாம், உங்களை மதிக்காம இருக்கலாம். அதுக்காக உங்களுடைய வேல்யூ என்னைக்கு அவங்க முன்னாடி குறைஞ்சு போகாது.